ஸ்ரீ குருப்யோ நமஹ. வணக்கம். நான் சுசித்ரா, ஒரு பாடகி. சுருமுகி அப்படின்ற பேரில் என்னுடைய நிறைய பாடல்கள் வந்து திரையில் வந்திருக்கும். ALP அப்படிங்கிற ஒரு மகா பொக்கிஷத்தை வந்து கற்றுக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு எனக்கு கிடச்சிது. அதற்கு முதல் முதல்ல வந்து இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிக்கணும். என்னுடைய தாய் தந்தையருக்கு நன்றி சொல்லணும். இந்த பிறப்புக்கு குருமார்களுக்கு நன்றி சொல்லணும். என்னை இந்த ALPக்கு அறிமுகப்படுத்திய பாலாறு வேலாயுத சுவாமிகள் ஐயாவுக்கு ஒரு பெரிய வணக்கத்தை சொல்லணும். அதாவது ஒரு குழந்தை பருவத்திலலாம் நம்ம இதெல்லாம் தேடி போக மாட்டோம். ஜாதகமாகட்டும், இந்த விஷயங்கள் எதையுமே தேடி போக மாட்டோம். ஆனால் நம்ம பெற்றோர்கள் வந்து நமக்காக வந்து அப்போவே தேடி போயிருப்பாங்க. ஒரு 35 வயசுக்கு அப்புறம்தான் நம்ம வாழ்க்கை எப்படி இருக்குங்கிற ஒரு தேடல் வந்து ஆரம்பிக்கிறச்ச தான் நிறைய ஏற்றத்தாழ்வுகளுக்காக நம்ம வந்து தேடி போகிற ஒரு நிலைமை வரும். ஸோ அந்த மாதிரி என்னுடைய குடும்பத்தில் எங்கள் அப்பா வந்து பாரம்பரிய ஜோதிடம் பார்க்கக்கூடியவர். அவருடைய சொந்த விருப்பத்தில் அவர் வந்து கற்றுக்கிட்டாரு. அது இல்லாமல் என்னுடைய அத்தை பையன், என்னோடய அண்ணா வந்து நல்லா பார்ப்பார். அது இல்லாமல் என்னுடைய பொண்ணு விட்ட அத்தை வந்து PhD பண்ணியிருக்காங்க அஸ்ட்ராலஜியில். ஸோ இவங்கெல்லாம் சேர்ந்தா ஒரு மாநாடு மாதிரி அவங்களே உட்காந்து ஏதோ கணக்கு போட்டுக்கிட்டே இருப்பாங்க, சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இது நானும் கற்றுக்கணுங்கிற ஒரு ஆசை இருந்தால் கூட நடுவில் குறுக்க போகும்போதே அவங்க வந்து சொல்லிடுவாங்க, இது ரொம்ப கஷ்டமான விஷயம், இதெல்லாம் கேல்குலேஷன்ஸ் நிறைய இருக்குது, நீங்கள்லாம் படிக்க முடியாது, இப்படி சொல்லி சொல்லியே வந்து பயம்படுத்திடுவாங்களா. ஐயோ நமக்கும் கணக்குக்கும் ரொம்ப தூரம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி தள்ளி போயிடுவோம். இந்த மாதிரி இருக்கிற ஒரு டைமில் தான் வந்து ALP அப்படிங்கிற ஒரு முறை எல்லாரும் படிக்கலாம் அப்படிங்கிறத நான் நிறைய வீடியோஸில் பார்த்துருக்கேன். அப்போது எல்லார் மாதிரியும் நான் வந்து என்னுடைய வாழ்க்கைக்கான தேடலுக்காக என்னுடைய ஜாதகத்தை எடுத்து பாலாறு சுவாமிகள் கிட்ட போகும்போது தான் அவர் சொன்னார், நீயும் படிக்கலாமா, இந்த ALP முறை படிங்க, நான் கண்டிப்பாகவே உங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு பயங்கர ஒரு லைஃப்னால் இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு தெளிவு வரும், அண்ட் உங்களுக்கு உங்கள் அமைப்புலேயும் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நம்மளுக்கெல்லாம் வந்துட்டு அந்த அமைப்பில் இருக்குதுன்னு சொன்னால் இன்னுமே ஒரு மோட்டிவேஷ்னலாக நம்ம படிக்கலாம் அப்படிங்கிற ஒரு தைரியம் வரும். ஸோ அந்த ஒரு எனக்கு வராது அப்படிங்கிற ஒரு நினப்பு கொடுத்த அந்த ஒரு சீன்லேருந்து நான் வந்து எனக்கும் ஜோதிடம் வரும், எனக்கு அமைப்பு இருக்குது, அதனால நான் படித்தா எனக்கு புரியும் போல் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை கொடுத்தது அந்த வார்த்தை. அதுக்கப்புறமா தான் பட் ஒரு வருஷமாகவே இந்த ALPயை வந்து சேரணுங்கிறதுக்காக அந்த சாஃப்ட்வேர் டவுன்லோட் பண்ணி வச்சு, ஏன்னா நிறைய ஷோஸ்க்கு போகிறோம், நிறைய வெளிநாடுக்கு போகிறோம், ட்ராவல் நிறைய இருக்குது. ஸோ என்னுடைய ஸ்லீப்பிங் பேட்டர்னே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்கிறதுனால இது காலையில் 4:30 மணி பிரம்ம முகூர்த்தத்தில் தான் உட்காந்து சொல்லி தருவாங்க. அப்படிங்கும்போது இது லீவு எடுக்காமல் நம்ம வந்து படிக்கணும். அப்போ தான் ஒரு தொடர்ச்சியாக எந்த ஒரு விஷயத்தையுமே தொடர்ச்சியாக நம்ம வந்து ஒரு குருமார்கள் சொல்லித்தரச்ச கேட்கும்போது தான் நமக்கு வந்து மண்டையில் ஆக்சுவலாக வந்து ஈஸியாக கிரகிக்க முடியும். அதுக்கப்புறமா வந்து நம்ம கேட்குறதெல்லாம் வந்து என்ன ஒரு சின்ன சின்ன கேள்விகளை வந்து கேட்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குமே தவிர, பட் அந்த ஃபுல் சாப்டரை புரிஞ்சுக்கணுன்னா அந்த கிளாஸில் நம்ம அட்டென்டிவாக இருந்தால் மட்டும்தான் புரியும் அப்படிங்கிறதுல நானுமே அதில், ஏன்னா என் பையன் என்னோடய குழந்தைக்கு வந்து ஸ்கூலுக்கு போகிறச்ச சொல்லுவேன், நீ வீட்டில் வந்தெல்லாம் கூட படிக்க வேண்டாம், ஸ்கூலில் நல்லா கவனிச்சா போதும், அந்த கவனிக்கிற நேரம் வந்து அதை உனக்கு அதை கிரகிச்சுப்ப, அது போதும், அதை வச்சே நீ எக்ஸாமில் எழுதிடுவேன்ட்டு. ஸோ நான் எப்போவுமே அந்த டைரெக்டாக கிளாஸ்லேருந்து அப்படியே அப்சர்வ் பண்ணுறது தான் நான் வந்து ரொம்ப விரும்புவேன். அது லீவ் போடாமல் இருக்கணுமே, அந்த மாதிரி ஒரு டைம் அமையணும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். கரெக்டாக இவர் சொல்கிறாரு, சொல்லியும் ஒரு 3 மாதம் கழித்து 4 மாதம் கழித்து அப்புறமா ஃபெப்ரவரின்னு ஒரு டைமில் தான் எனக்கு வந்து இது கரெக்டாக கிளிக் ஆச்சு. ஏன்னா அந்த ஃபெப்ரவரி மார்ச்சில் பார்த்தீங்கன்னா ஒரு வெளியூர் அப்படின்னு போகிற மாதிரி எதுவும் இல்லை, உள்ளூருக்குள்ளேயே தான் எனக்கு வந்து நிகழ்ச்சிகள் இருந்தது. அப்படிங்கிறதுனால இங்கேயே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எப்படியாவது நம்ம இதை கற்றுக்கணும் அப்படின்னு எடுத்தேன். எனக்கும் வரும்னு சொன்னதுனால ஒரு தைரியம், கண்டிப்பாக இது நான் நல்லா பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பாட்ட சொன்னபோது இது அவ்வளோ ஈஸிலாம் கிடையாது, என்னமோ எடுத்திருக்க அப்படின்னு சொன்னாங்க. சரி பரவாயில்லப்பா, நான் பார்க்குறேன்ப்பா, என்னால் என்ன முடியறதுன்னு பார்க்குறேன் நான் அப்படின்னு சொல்லி தான் ஆரம்பித்தேன். நிஜமாகவே சொல்கிறேன், இந்த ஜேர்னி வந்து ஒரு பயங்கரமான ஐ ஓப்பனிங் அப்படின்னு சொல்லணும். எனக்கு அவ்வளோ தமிழ், நான் வந்து பல நாட்டில் பல இடங்கள்லேருந்து வாழ்ந்து வந்ததுனால தமிழ் நல்லா பேச எங்கள் வீட்டில் பேசுவாங்க. ஆனால் வந்துட்டு எழுத படிக்கலாம் நானாக கற்றுக்கிட்டது தான். இந்த பாட்டு இண்டஸ்ட்ரிக்கு வந்ததுக்கப்புறம் தான் நானாக எழுத கற்றுக்கிட்டது. என்னை உசுப்பேத்தி என்னை வந்து எழுத வச்சாங்க. ஏன் அது இங்கிலீஷில் தான் எழுதி பாடுவீங்களா அப்படின்னு எஸ்பிபி அங்கிள் கேட்டாங்க. ஐயோ இது மானம் போயிருமே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து தமிழ் வந்து எழுத படிக்க வந்து பழகிக்கிட்டேன் நான். ஸோ இந்த தமிழ் வந்து ஃபாஸ்ட்டாக படிப்பேனா அப்படிங்கிறது வந்து கிடையாது. பட் ஆனால் இவ்வளோ வார்த்தைகள், தமிழ் வார்த்தைகள்லாம் வந்து நம்மளுடைய ALP வகுப்பில் வந்து கற்றுக்கிட்டேன். நிஜமாகவே எவ்வளோ, அதாவது வெறும் ஜாதகம் இல்லை ஜோசியம் அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் வாழறதுக்கான விதிமுறைகள், எந்த மாதிரி வார்த்தைகள் வந்து நம்ம பயன்படுத்தணும், தமிழில் இருக்கிற சிறப்பான வார்த்தைகள், இதுக்கு பதிலாக இந்த வார்த்தைகளை பயன்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் இல்லை, எல்லா விஷயமுமே ஒரு ஒரு நான் வந்து என்னை ஒரு ப்ரீகேஜி மாதிரி தான் நான் வந்து ஃபீல் பண்ணேன் நிஜமாவே. அண்ட் As if I am growing from pre-KG அப்படிங்கிற மாதிரி தான் நிஜமாகவே ஃபீல் பண்ணுறேன். இன்னும் நம்ம எதுவுமே கற்றுக்கல இல்லை வாழ்க்கையில் அப்படிங்கிற மாதிரி தான் ஃபீல் பண்ணி இதை வந்து ஆரம்பித்தேன். ரொம்ப ரொம்ப அழகான ஒரு பயணம் சொல்லலாம். அந்த பேசிக் வகுப்பே வந்து அவ்வளோ ஒரு அழகான பயணம் அது. நிறைய விஷயங்கள், அதுவும் ஒரே ஒரு நாள் அந்த கர்மா கிளாஸை எல்லாரும் சொல்கிறாங்கன்னா எல்லாருமே அவங்களுடைய தாய் தந்தையரோடு அவ்வளோ அந்த ஒரு அட்டாச்மெண்ட்டோடு இருக்காங்க. யாருக்குமே அவங்க தாய் தந்தையர் வந்து முக்கியம் இல்லைன்னு ஒருத்தவங்க கூட வாழ்க்கையில் சொல்ல மாட்டாங்க. ஸோ அந்த தாய் தந்தையரை வச்சு நம்ம வாழ்க்கையே அவங்கனால தான் நம்ம இந்த உலகத்தில் பிறந்ததும் இந்த உலகத்தில் நம்ம அடுத்தடுத்து நடக்கிற எல்லா நிகழ்வுகளும் அவங்கள வணங்குறதுல தான் நமக்கு எல்லா சிறப்புமே இருக்குது அப்படிங்கிறத ரொம்ப ரொம்ப அழகாக புரிய வச்சாங்க அந்த கர்மா கிளாஸில். ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு ஆசிரியர்கள் வந்து ரொம்ப ரொம்ப அழகாக, அதாவது ஒரு கிளி பிள்ளைக்கு சொல்கிற மாதிரி ரொம்ப அழகாக ஒரு ஒரு நாளும் வந்து வகுப்புகள் எடுத்தாங்க. இது வந்து எழுதணும் அப்படின்னு நம்ம வந்து எடுத்து எழுதுகிறோம். நிறைய பேர் இது எழுத முடியாத நிலைமையில் இருக்கிறவங்க கூட கேட்டு கூட அவங்களுக்கு வந்து அது வந்து மனசுக்குள்ளே பதிகிற அளவுக்கு ஒவ்வொரு கான்செப்டையுமே வந்து மனப்பாடமாகிற அளவுக்கு அவங்க வந்து செஞ்சிட்டாங்க. ஸோ உண்மையாகவே அந்த அந்த பேசிக்குங்கிறது எவ்வளோ ஆழமாக பதியணும், அந்த ஏபிசிடிங்கிறது எவ்வளோ ஆழமாக பதிஞ்சுதோ அந்த அளவுக்கு இதையுமே ஆழமாக பதிய வச்சுருக்காங்க எல்லா ஆசிரியர்களுக்கும். அவங்க எல்லாருக்கும் கோடான கோடி நன்றிகள். நிஜமாகவே எந்த ஒரு இதுவும் இல்லாமல் நிஜமாக நான் 4:30 மணிக்கு எழுந்துக்கவே மாட்டேன். நான் ஐயாவை பார்த்தபோது கூட சொன்னேன், நான் ஐயா நான்லாம் 4:30 மணிக்கு எழுந்துக்கிற கேரக்டரே கிடையாது நான். பட் ஆனால் எனக்கு ஒரு நாள் கூட தவறாமல் நமக்காக நம்ம ஆசிரியர்கள் வந்து உட்காந்துட்ருக்காங்களே, அவங்க இது எல்லாமே வந்து இதை விட பல மடங்கு கற்றுக்கிட்டு ரொம்ப தெரிஞ்சவங்க தான். பட் இதை சொல்லி கொடுக்கணுங்கிறதுக்காக, எளிமையாக நமக்கு புரிய வைக்கணுங்கிறதுக்காக அவங்க காலங்காத்தால ஸ்ரத்தையாக எழுந்து வந்து உட்கார்றாங்களே, அப்போ நம்ம எவ்வளோ ஸ்ரத்தையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவசரமாக அலாரம் வச்சு அவசரமாக எழுந்து வந்து உட்காந்துப்பேன் நான். எனக்கு நல்லா உடம்பு சரியில்லை. ஆல்மோஸ்ட் அந்த பேசிக் கிளாஸ் போது ரொம்ப ஒரு த்ரோட் இன்ஃபெக்ஷன் அண்ட் ஃபீவர் வந்து ஒரு 10-15 நாள் வந்து நான் சுத்தமாக உடம்பு சரியில்லைனா கூட நான் வீடியோ ஆஃப் பண்ணிவிட்டு உட்காந்து எழுந்துக்க வேண்டாம் அப்படின்லாம் தோணலை. எழுந்து உட்காந்து நம்ம வீடியோ ஆஃப் பண்ணிட்டாவது உட்காந்து கேட்கணும், அதை எழுதிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் உட்காந்துட்டு இருந்தேன். அப்புறம் அழகான பயணம். இது அவ்வளோ அழகாக க்யூரேட் பண்ணி இந்த அதாவது உலகத்தில் ஒருத்தங்க பிறப்பு ஒரு 100 பேரில் 1,00,000 பேரில் வந்து ஒருத்தங்க வந்து ஒரு லெஜெண்டாக இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ நாங்கள் இசை உலகில் பார்க்குறது வந்து எங்கள் இசைஞானி இளையராஜா ஐயாவை தான். ஏன்னா அவருடைய மூளையில் ஃபுல்லாகவே இருக்கிறது வந்து இசை மட்டும்தான். அது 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 நம்ம சொல்லி மிகையாகாதது. ஏன்னா அவர் எழுதுறது, அப்படி எழுத ஆரம்பித்தாலே அவர் வந்து இசையாக தான் எழுதுவார். அதை கேட்காமே அவர் வந்து அதை நோட்ஸ் எழுதுவார் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு நம்ம pothuvudaimoorrthy ஐயாவை பற்றி சொல்லணுன்னா, இதை பற்றி அவர் இதை உருவாக்குறதுக்காகவே பிறந்த ஒரு பிறப்பு. நம்ம ஒரு தேதி சொன்னால் கூட அவரால் வந்து டோட்டலாக அவங்களுடைய மொத்த ஜாதகமும் இமேஜின் பண்ண முடிகிற அளவுக்கு அவர் வந்து ஒரு பெரிய லெஜெண்ட் அவர். ஸோ இதுக்கான அவரும் நிறைய முயற்சிகள், அதுக்காக இந்த பிறப்பு எடுக்கிறாங்க. ஆனால் இந்த பிறப்பில் அவங்களும் அதுக்காக ஹார்ட் ஒர்க் அவ்வளோ பண்ணியிருக்காங்கங்கிறது ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டிய விஷயம். அவங்க அதை அவ்வளோ ஒர்க் பண்ணி இதை வந்து தனக்குள்ளே வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்காம எவ்வளோ பேர் இருக்காங்க, தனக்கு கிடைக்கிற விஷயங்களை தனக்கு மட்டும் வச்சுக்கணும் அப்படின்ட்டு. அப்படி நினைக்காம இது மொத்த உலகத்துக்கும் போகணும், இப்படி கையை விரித்து அதை வந்து கொடுத்துட்டார் எல்லாருக்கும், எல்லாரும் இதை பகிரட்டும். அதுவும் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்கள் அத்தையெல்லாம் பிஹெச்டி பண்ணாங்க. அதை அவங்க பண்ணி முடிக்கிற போது ஆல்மோஸ்ட் ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு 8 வருஷமாவது ஆயிருக்கும். அவங்க பேசிக் படிச்சுட்டு அதுக்கப்புறம் பேச்சுலர்ஸு, மாஸ்டர்ஸ், அப்புறம் பிஹெச்டி பண்ணுறச்சு அவங்களுக்கு ஒரு 8-9 வருஷம் ஆயிடுச்சு அவங்களுக்கு. இது ஈஸியாக நமக்கு வந்து ஒரு 30 நாள் கிளாஸில் வந்து ரொம்ப ஈஸியாக வந்து ஒரு சில விஷயங்களை புரிய வச்சுட்டாங்க. அதுக்கு அவர் எவ்வளோ பாடுபட்டிருப்பார், இது ஈஸியாக எப்படி புரிய வைக்கணும் அப்படின்னு அவர் வந்து ஒரு கால்குலேஷன் போடுறதுக்கு அவர் எவ்வளோ பாடுபட்டிருக்கணும். அதெல்லாம் நினைக்கும் போது இப்படி ஒரு குரு கிடைச்சதுக்கு இந்த வாழ்க்கையில் நிஜமாவே கடவுள் ஏதோ ஒரு பெரிய அனுகிரகம் பண்ணியிருக்காங்க அப்படி தான் நினைக்கிறேன் நான். கோடான கோடி நன்றிகள் ஐயா. இன்னும் நிறைய பேர் இதை வந்து படித்து புரிஞ்சு அவங்கவுங்க வாழ்க்கையை அவங்கவுங்களே மாற்றிக்கக்கூடிய ஒரு தன்மையை வந்து நீங்கள் கொடுத்துருக்கீங்க. யாரையும் தேடி போகாதீங்க, எதையும் தேடி போகாதீங்க, உங்கள் வாழ்க்கைக்கு நீங்களே பொறுப்பு அப்படின்ட்டு உணர வச்சு நீங்கள் உணர்த்துறீங்க, ஒரு ஒருத்தங்களையும் வந்து உணர்த்துறீங்க. அது நிஜமாவே வந்து ஒரு சிறப்பான விஷயம். அதுக்காக இந்த சாஃப்ட்வேர் ஒன்று டிசைன் பண்ணி, இந்த டிசைனே வந்து நம்ம எதையுமே தேடி போக வேண்டாம், ஈஸியாக கிடச்சிரும். அந்த மாதிரி இந்த சாஃப்ட்வேர்லேயே எல்லா விஷயங்களும் இருக்குது. எல்லாமே ஒரு கைக்குள்ளே அடக்கி நமக்கு வந்து கொடுத்துருக்காரு. அறிவாகட்டும், அந்த சாஃப்ட்வேரில் இருக்கிற விஷயங்களாகட்டும், எல்லாமே ஒரு கைக்குள்ளே கிடச்சிருது. நம்மளாலே இதெல்லாம் செய்ய முடியும் அப்படின்னு நம்ப வச்ச அந்த குருமார்களுக்கும் இதை கண்டுபிடிச்ச pothuvudaimoorrthy ஐயாவுக்கும் கோடான கோடி நன்றிகள். எனக்கு கோச்சாக இருக்கிறவங்க வந்து மலர்விழி அம்மா, அவங்களுக்கும் பெரிய நன்றிகள். ஏன்னா ரொம்ப பொறுமையாக அழகாக வந்து நான் வந்து எல்லாத்தையும் சேர்த்து வச்சு நான் ஒரு ஒரு நாள் கேள்வி கேட்குறவ கிடையாது. ரொம்ப அப்சர்வ் பண்ணுவேன். என்னோடய கேள்விக்கான பதில் அடுத்த நாளே கிடச்சிருமா இருக்கும் கிளாஸில் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து வெயிட் பண்ணி அப்சர்வ் பண்ணுவேன். அந்த மாதிரி நிறைய பதில்கள் கிடச்சிருக்கு. பட் ஆனால் கிடைக்காத கேள்வி, கிடைக்காத பதில்களுக்கு வந்து எல்லாத்தையும் சேர்த்து எழுதி வச்சுக்கிட்டு அவங்கள்ட்ட கேட்பேன். பொறுமையாக டைம் எடுத்து ரொம்ப அழகாக சொல்லி கொடுப்பாங்க. அதுக்கு முன்னாடி மோசஸ் ஐயாவும் எனக்கு வந்து கோச்சாக இருந்திருக்காரு. அவருமே வந்து நான் ஒரே ஒரு நாள் இதில் வந்து வகுப்பு ரொம்ப உடம்பு முடியலன்னு சொல்லிட்டு அன்றைக்கி அட்டன் பண்ண முடியல. கரெக்டாக அன்றைக்கி தான் 5வது விதி சொல்லி கொடுத்தாங்க. எனக்கு அது என்ன சொல்லி கொடுத்தாங்கிறதே தெரியல. அப்போ அதை ரொம்ப அழகாக ஒரு நாள் டைம் எடுத்து ரொம்ப அழகாக சொல்லி கொடுத்தாரு அவர். ஸோ நம்ம வாழ்க்கை நம்ம கையில் இருக்குங்கிறது உணர்த்திய அத்தனை குருமார்களுக்கும் கோடான கோடி நன்றிகள். இன்னும் இது நிறைய நிறைய பேர் வந்து இதை வந்து ALP அப்படிங்கிற முறை, அட்சய லக்ன பத்ததி வந்து ரொம்ப ஒரு எல்லாருமே அவங்கவுங்க வாழ்க்கையை புரிஞ்சு இங்கே என்ன நம்ம வாழ்க்கையில் என்ன நடந்துட்டுருக்குன்னு புரிஞ்சு நடந்துக்கக்கூடிய ஒரு நிகழ்வுகளை வந்து ஈஸியாக நம்ம கையில் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ நம்ம வந்து இதை படிக்கிறோமோ, எவ்வளோ பயன்படுத்துகிறோமோ நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். சிறப்பாக இருக்குங்கிறதோட நம்ம வாழ்க்கை புரிஞ்சுக்கிட்டு நம்ம நடந்துக்கலாம் அப்படிங்கிறது வந்து நல்லா நான் வந்து உணர்ந்திருக்கேன். எல்லாருக்கும் இதை வந்து எனக்கு காட்டிய நம்ம வேலாயுத சுவாமிகள் ஐயா, பாலாறு வேலாயுத சுவாமிகள் ஐயாவுக்கும், இதை கண்டுபிடித்த pothuvudaimoorrthy ஐயாவுக்கும், எல்லா ஆசிரியர்மார்களுக்கும் என்னுடைய கோடான கோடி நன்றிகள். இன்னும் நிறைய பயின்று இன்னும் நிறைய விஷயங்கள் கற்றுக்கணும் ஆவலாக காத்துட்ருக்கேன். நன்றி.